கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கை அடுத்து திருச்செந்தூர் கோயிலுக்கு வருவதை பக்தர்கள் தவிர்க்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். வங்கக்கடல் பகுதியில் ஏற்பட்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக நெல்லை மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக கனமழை கொட்டி தீர்த்தது. இந்நிலையில் மூன்றாவது நாளாக இன்றும் மழை பல்வேறு பகுதிகளில் பெய்து வருகிறது. இந்நிலையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் இரண்டாவது நாளாக எழுபதாயிரம் கன அடிக்கு மேல் தண்ணீர் செல்வதால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் உள்ள பொதுமக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் நெல்லை மாவட்டத்தில் அதிக பாதிப்பு ஏற்படும் பகுதிகள் என கண்டறியப்பட்டுள்ள முக்கூடல், சேரன் மகாதேவி உள்ளிட்ட பகுதிகளுக்கு முப்பது பேர் கொண்ட என் டி ஆர் எஃப் படையினரும் வரவழைக்கப்பட்டு மீட்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் தொடர் கண்காணிப்பு பணி ஐ ஏ எஸ் அதிகாரிகள் தலைமையில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் காலை முதல் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வருவதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பக்தர்கள் திருச்செந் திருச்செந்தூர் கோவிலுக்கு வருவதை தவிர்க்குமாறு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார்.